அஸ்ஸலாமு அலைக்கும். தரம் 4 மாணவர்களுக்காக நடத்தப்படுகின்ற மருதம் 4வது வினாத்தாள். இந்த வினாத்தாளுக்கான விடைகளை பார்ப்போமேயானால், முதலாவது கேள்வி, முதலாம் இரண்டாம் வினாக்களில் தரப்பட்டுள்ள உறவுடன் மிகவும் நெருங்கிய தொடர்பாக அமையும் சொல்லின் கீழ். இந்த படம் தரப்பட்ட இதில் மிகவும் நெருங்கியது தொடர் எந்த சொல் வரும் என்று கேட்டா, இப்ப நீர், ஆறு, மலை. இப்ப வந்துட்டு மீன் எங்க வாழும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, மீன் வந்து ஆறோ மலையோ எங்க வந்தாலும் நீரில தான் வாழும். அவை முதலாவது. குடை. அடுத்தது குடைக்கு எது மிகவும் நெருங்கியது? அந்த வெயிலுக்கும் யூஸ் பண்ணுவாங்க, மழைக்கும் யூஸ் பண்ணுவாங்க, குளிருக்கு குடை யூஸ் பண்றல்ல. இருந்தாலும் இந்த வெயில் மழை ரெண்டுலையும் எதுக்கு அதிகமாக தேவைப்படும்னு சொல்லி சொன்னா இங்க மழைக்குத்தான் தேவை. மழை வந்தா நாங்க கட்டாயம் வந்து குடை யூஸ் பண்ணுவோம். வெயில் இருந்தா சில பேர் வந்து யூஸ் பண்ணுவோம், சில பேர் யூஸ் பண்ண மாட்டோம். ஆனா இது பெரும்பாலும் யூஸ் பண்றதை விட ஆனா மழையை வந்தா கட்டாயம் நாங்க குடை யூஸ் பண்ணுவோம். அப்ப அதனால ரெண்டாவது. இந்த கூட்டினுள் தரப்பட்டுள்ள தள வடிவங்களை அவதானியுங்கள். இந்த இருக்கிறது கோடு, இதுக்குள்ள தரப்பட்டுள்ள வடிவங்களை அவதானியுங்கள். அங்குள்ள எல்லா வடிவங்களையும் கொண்ட தொகுதியை தெரிவு செய்யும். இப்ப முதலாவதுல இருக்க, ரெண்டாவதுல இருக்க, மூணாவதுல இருக்க என்று சொல்லி பார்த்தீங்கன்னா இங்க வந்து சதுரம் ரெண்டு இருக்குது. இப்ப முதலாவது உருவை செக் பண்ணுங்க. அப்ப இங்க ரெண்டு சதுரம் இருக்குது. இந்த முக்கோணம் இது ரெண்டும் இந்த இருக்குது. அடுத்தது இந்த செவ்வகம் மட்டும் இந்த இருக்குது. அடுத்தது இந்த உருவம் இந்த இருக்குது. அப்ப எல்லாம் இருக்கிறது முதலாவதுல இருக்கு. ரெண்டாவதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த உருவம் வந்து அங்க இல்லை, இதுதான் இருக்குது, ஆனா இது இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த மாதிரி உருவம் அங்க இல்லை. அடுத்தது இது வந்து மாதிரி இல்லை. அப்ப இது வந்து ரெண்டு இது இருக்குது, ஆனா அங்க செவ்வகம் ஒன்று இருக்குது, இங்க செவ்வகம் இல்லை. அப்ப இதுவும் வராது, இதுவும் வராது. ஆகவே ரெண்டாவது விட வராது, மூணாவது விடாது வராது. சரியான விடை என்ன சொன்னா முதலாவது விடை. பழமொழியில் இடைவெளிக்கு பொருத்தமானது சூடு கண்ட பூனை. இந்த அறிக்கை சூடு கண்ட பூனை அடுப்பங்கரை நாடாது. ஐந்தாவது காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு. அப்ப ரெண்டாவது இந்த பழமொழி உங்களுக்கு தெரியும். ஒரு மாதத்தின் 15ஆம் நாள், 15ஆம் திகதி புதன்கிழமையின் முதலாம் திகதி, அதாவது முதலாம் திகதி 1 8 15 22 29, இது எல்லாமே ஒரே நாள்ல தான் வரும். இப்ப 15 புதன்கிழமைன்னு சொன்னா முதலாம் திகதியும் புதன்கிழமை தான். அடுத்தது, என்னிடம் 7 முத்திரைகள் உள்ளன. அவற்றின் முழு பெறுமதி 10 ரூபாய் ஆகும்.
அதன்படி என்னிடமுள்ள முத்திரைகளின் வகைகள் 7 முத்திரை தான் இருக்குது, அதுல மொத்தம் 10 ரூபா என்று சொன்னா எந்தெந்த முத்திரை நட்டை இருக்குதுன்னு கேட்குறாங்க. இப்ப 5 ரூபா, 5 ரூபாவுல 1 எடுத்து 2 ரூபாவுல மிச்சம் எத்தனை வரும்? 1 எடுத்தோம்னு சொன்னா என்ன, 2 5 ரூபா எடுத்த மாட்டா 10 ரூபாண்டு வந்துடும், 2 ரூபாயுள்ள ஒன்றும் இல்லைன்னு அர்த்தம். சரி, அப்ப 1 எடுத்தோம்னு சொன்னா மீதி 6, மொத்தம் 7ன்னு சொன்னா இங்க 1 போனா மிச்சம் 6 வந்து 2 ரூபா உள்ள. அப்ப 6 2 ரூபான்னா 6 2 12 ரூபா, இங்க 5 ரூபா 17 ரூபாண்டு வரும். இப்போ முதலாவது விட வராது. ரெண்டாவது விடையை பாருங்க, இதுல 1 எடுத்தோம்னு சொன்னா இதுல 1 எடுத்தா 5 ரூபாய், இதுல மிச்சம் 6 இருக்குது. என்னன்னு சொன்னா மொத்தம் 7 தானே, 7ன்னு சொன்னா மிச்சம் 6 இருக்குது. அப்ப 6 2 6 ரூபா, இங்க 5 ரூபா, 6 5 11 ரூபாண்டு வரும். ஆனா இங்க எங்களுக்கு வந்து 10 ரூபா தான் இருக்குன்னு சொல்லப்படும். அப்ப முதலாவது இல்லை, ரெண்டாவது இல்லை அப்படின்னு சொன்னா என்ன விடைன்னு சொன்னா மூணாவது சரி வரும். ஏன்னு சொன்னா 2 ரூபா படி 3 எடுத்தா 6 ரூபா வரும். 2 ரூபா படி முத்திரை 3 எடுத்தா 6 ரூபா. 1 ரூபா படி முத்திரை 4 எடுத்தா 4 ரூபா வரும். அப்ப 6 4 10 ரூபா என்று சொல்லி எங்களுக்கு ஆன்சர் எடுக்கலாம். ஆகவே ஏழாவதுக்கு மூன்றாவது விடை. இலக்கங்களும் எழுத்துக்களும் உள்ள நிலையில் டி எழுத்துக்கள் எத்தனை டி எழுத்துக்கள் உள்ளன? அப்ப டி எத்தனை என்று கேட்கிறாங்க. 1, இங்க பார்த்தீங்கன்னா 2, 3, 4, 5. அப்ப டி எத்தனை இருக்குதுன்னு சொன்னா 5 இருக்குது. இங்கு மிக கூடுதலாக காணப்படுவது, இங்கு கூட காணப்படுறது 9 இருக்கா நீ பார்ப்போம். 1 2 3 4 5 6. அப்ப 9 6 இருக்குது. கே எத்தனை? 1 2 2 கே இருக்குது. ஹெச் இதுல வந்து 1 தான் இருக்குது. அப்ப ஆக கூட இருக்கிறது என்னன்னு சொன்னா 9. ஆகவே முதலாவது விடு. இங்கு ஒரு இலக்கத்துக்கு முன்னும் பின்னும் ஒரே வகையில் காணப்படும் எழுத்து, அதாவது ஒரு இலக்கத்துக்கு ஒரு இலக்கம் ஒன்று இருக்கின்ற அந்த இலக்கத்துக்கு முன்னுக்கும் பின்னுக்கும் அதே வகையினால் காணப்படும் எழுத்து. அப்ப ஆங்கில எழுத்து ஒன்று இருக்குது, அதாவது ஒரு நம்பருக்கு முன்னுக்கும் இலக்கத்துக்கு முன்னான நம்பருக்கு முன்னுக்கும் பின்னுக்கும் ஒரே வகை எழுத்து இருக்கும், அதாவது ஒரே எழுத்து இருக்கு. அப்ப இது எது என்று கேட்டா இப்ப ஹெச் ஹெச் சொன்னா ஒன்று தான் இருக்குது. அது முன்னுக்கும் பின்னுக்கும், ஆகவே அதை எடுக்கல நாங்கள். கே கே என்று சொல்லி சொன்னா இங்கே வந்து முன்னுக்கு ஹெச் இருக்கு, பின்னுக்கும் எஃப் இருக்கு. அதாவது ஆங்கில எழுத்துக்கள் தான் இருக்குது, இலக்கங்கள் இல்லை. இங்கால ரெண்டு இலக்கங்கள் இருக்குது, முன்னுக்கும் பின்னுக்கும் எங்குக்குள்ள. இப்ப இதுக்கு முன்னுக்கும் நம்பர், இங்கால பின்னுக்கு நம்பர். ஆனா இதை விட இதுக்கு பாருங்க, டிக்கு டிக்கு ஒரே வகை இலக்கங்கள் என்று சொல்லப்படுது. இங்க ஒரே வகை இலக்கங்கள் இல்லை. இது 9, இது 5, ஒரே வகை இலக்கங்கள் இல்லை. அப்ப மூணாவது டீயை பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த அடிக்கிற மூணாவது டீயை பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த டீக்கு முன்னுக்கு உள்ளது 9, இந்த டீக்கு முன்னுக்கு உள்ளது, அதாவது இந்த டீக்கு பின்னுக்கு உள்ளது ஒரே வகையில் 9. அப்ப அதே வகை இலக்கம் இருக்கு. இந்த டி என்ற எழுத்துக்கு முன்னுக்கு 9 இருக்குது, இந்த டி என்ற எழுத்துக்கு பின்னுக்கு 9 இருக்கு. அதே போல இந்த இருக்குது, டிக்கு பின்னுக்கு 9 இருக்கு, அதே வகையான எழுத்து. சரி, அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த டி தான் ஆன்சரா எங்களுக்கு கிடைக்கும். அன்வர் ஒரு வரிசையில் இறுதியில் நின்றான், கடைசி அணிக்க. அவர்கள் அனைவரும் மறுபக்கம் திரும்பினர். அப்போது அன்வருக்கு பின்னால் 8 பேர் நிற்கிறாங்க என்று சொல்லி சொன்னா அந்த வரிசையில உள்ளவர்கள் எண்ணிக்கை யாது? அன்வர் ஒரு வரிசையில ஆக கடைசியில நிற்கார். இவங்க இங்க இங்க இப்படி வந்து வரக்குள்ள ஆக கடைசியில நிற்கார். இப்ப கடைசியில நின்ற ஆக்கள் இப்ப ஆக முன்னுக்கு நிக்கிற ஆக்கள் மற்ற பக்கம் திரும்புறாங்க. இப்ப முன்னுக்கு நிக்கிறாங்க சொன்னா அவங்க மற்ற பக்கம் திரும்புறாங்க அப்படின்னு சொன்னா, ஆக முதலாவது நின்றால் ஆக கடைசிக்கு வருவார், கடைசிக்கு நின்றால் முதலாவதா வருவார். இப்ப இவர் தான் ஃபர்ஸ்ட். யார்? அன்வர் தான் ஃபர்ஸ்ட். இவருக்கு பின்னால 8 பேர் நிக்காங்களா? அப்ப அந்த வரிசையில எத்தனை பேர் நிக்காங்க? 8 பேர் அவருக்கு பின்னால் அவரோட சேர்த்து 1 9 பேர். ரைட். அடுத்தது, பின்வரும் கோலத்துக்கு ஏற்ப வினாக்குறியினால் குறியீட்டினால் காட்டப்படும் வெற்றிடத்துக்கு பொருத்தமான வடிவம் என்ன வடிவம் கட்டிக்கிறாங்க. அப்ப இந்த வடிவம் அதாவது கா பங்கு, அப்ப நாலா பிரிச்சு ஒரு பங்கு தான் இது. அப்ப அது போல இந்த முக்கோணியை நாலா பிரிச்சு ஒரு பங்கு எடுக்கிறேன்னு சொன்னா எப்படி நாங்க பிரிக்கலாம் என்று சொன்னா, இப்படி பிரிக்கிறதா நாலா பிரிச்சு ஒரு பங்கு எடுக்கிறது. இப்ப இந்த முக்கோணிய நாலா பிரிச்சு ஒரு பங்கு எடுக்கிறேன்னு சொன்னா இந்த இதுல நடு சென்ட்ரல், இந்த இதுல நடு சென்ட்ரல், இந்த இது நடு சென்ட்ரல், இதை மூணையும் இணைச்சு விடுறேன்.
ரைட். இப்ப நாலா பிரிச்சு ஒரு பங்கு. அப்ப சிறியது முதலாவது வரும். அடுத்தது இந்த குறியீட்டினால ரகசிய குறியீட்டின் மூலம் காட்டப்படும் நகரம் என்ன நகரம்? அதாவது இந்த ரகசிய குறியீட்டினால என்னத்தை குறிக்குது என்று கேட்கிறாங்க. விகட கவி முதலாவது எழுத்து, அதாவது இதுவும் இதுவும் ஒரே, இப்ப முதலாவது எழுத்தும் மூணாவது எழுத்தும் ஒரே மாதிரி இருக்கணும், அதுதான் விடையா இருக்கு. இப்ப இங்க முதலாவது எழுத்து மூணாவது எழுத்து வேறு, இங்க முதலாவது எழுத்து இது மூணாவது எழுத்து ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது. ஆகவே ரெண்டாவது விடையா இருக்கு. இது வந்து முதலாவதும் மூணாவதும் வித்தியாசமான எழுத்து. அப்ப ரெண்டாவது சரியான ஆன்சர். இரு பேருந்துக்கள் ஒன்றுக்கொன்று எதிர் திசையில் பயணம் செய்தன. அப்ப ரெண்டு பஸ் இருக்குது, இந்த ஒரு பஸ் இருக்குது, இந்த ஒரு பஸ் இருக்குது. ரெண்டு பேருந்தும் வந்து ஒன்றுக்கொன்று எதிர் எதிர் திசையில். அப்ப ஒன்று இங்கால போனா இன்னொன்று வந்து இங்கால போகும். ரைட். எதிர் எதிர் திசையில் பயணம் செய்தன. ஒரு பேருந்து மணிக்கு 50 கிலோமீட்டர். இந்த பஸ்ஸை நாங்கள் எடுத்தோம்னு சொன்னா இந்த பஸ் ஒரு மணித்தி ஆழத்துக்கு, ஒரு மணிக்கு என்ன சொல்லி சொன்னா என்னண்டா, ஒரு மணித்தி ஆழத்துக்கு 50 கிலோமீட்டர் போகுமா. மற்றைய பேருந்து ஒரு மணித்தி ஆழத்துக்கு 40 கிலோமீட்டர் போகும். ஏண்டா ரெண்டு மணித்தி ஆழங்களின் பின்னர். இப்ப ஒன்று வந்து இது 50 மணித்தியாலம் 50 கிலோமீட்டர் வேகத்துல போகுது என்று சொன்னா ரெண்டு மணித்தியாலத்துக்கு, ஒரு மணித்தியாலத்துக்கு தான் இது மணிக்கு 50 கிலோமீட்டர் என்று சொன்னா என்ன அர்த்தம் என்றா ஒரு மணித்தியாலத்துக்கு 50 போகும். இங்க ரெண்டு மணித்தியாலத்துக்கு அப்ப ஒரு மணித்தியாலத்துக்கு 50 ரெண்டு மணித்தியாலத்துக்கு இது வந்து 100 கிலோமீட்டர் போயிருக்கும். 100 கிலோமீட்டர் போயிருக்கும். அதுபோல மற்றது இங்கால போறது 40ல போகுதுன்னு சொன்னா ரெண்டு மணித்தியாலத்துக்கும் எத்தனை போயிருக்கும்னு சொன்னா 80ல போயிருக்கும். இப்ப ஒன்று இந்த இருக்கிறது 100 கிலோமீட்டர் தொலைவில் நிற்கிது, இது 80 கிலோமீட்டர் தொலைவில் நிற்கிது. இப்ப இவடத்த அந்த வந்திருக்கிற பஸ் வந்து இங்க, இது இங்க நிக்கி, இது இங்க நிக்கி. அப்ப ரெண்டுக்கும் இடையிலான தூரம் எவ்வளவு என்று கேட்டா 180 கிலோமீட்டர். மூன்றாவது ஆன்சர். அவன் எனது ஒரே மகன், ஆனால் நான் அவனுக்கு அம்மா அல்ல. நான் அவனுக்கு யார்? அவனுக்கு ஒரே மகன், ஆனா நான் அவனுக்கு அம்மா இல்லை. இப்ப மகன் சொன்னா யாருக்கு மகன்? உண்ட அம்மாக்கு அல்லது அப்பாக்கு. அம்மாக்கு மகன் அல்லது அப்பாக்கு மகன். இப்ப அம்மாக்கு இல்லைன்னு சொல்லி சொன்னா அடுத்த கட்டம் யாரு? அப்பா. அப்ப அப்பாங்கிறது தான் ஆன்சர் அடிக்கும்.
அடுத்தது 16வது வினா, கீழே உள்ள உருக்களில் அரைவாசிக்கு நிறம் தீட்டப்படாத ஒரு எது? அரைவாசிக்கு தீட்டல்ல எதுன்னு கேட்டிருக்கிறாங்க. அப்ப இங்க பாருங்க, இங்க எத்தனை பிரிச்சிருக்குது? 1 2 3 4 5 6 பிரிச்சிருக்கேன். 6 பிரிச்சத்துல 3க்கு நிறம் தீட்டி இருக்குன்னு சொல்லி சொன்னா இது வந்துதான் இது அரைவாசி. இது 6 பிரிச்சத்துல 3க்குன்னு சொல்லி சொன்னா இது அரைவாசி. இதை பாருங்க, இதுவும் 2 பிரிச்சத்துல 1க்கு நிறம் தீட்டி இருக்குது, இதுவும் அரைவாசி. திட்டப்படாதது இது வந்து எல்லாம் சரியா பிரிச்சிருக்கான்னு பாத்தீங்கன்னு சொன்னா இது வந்து இந்த துண்டு பெரிசு, இந்த துண்டு பொடி. அப்ப சரியா அரைவாசிக்கு தீட்டல்ல. ஆகவே விட வந்து ரெண்டாவது. ஒரு பண்ணையில் உள்ள மாடுகளின் கால்களினதும் கண்களினதும் எண்ணிக்கை 30. அப்ப ஒரு மாட்டுக்கு எத்தனை கால் என்று சொன்னா 4 கால், எத்தனை கண்ணுன்னு சொன்னா 2 கண். அப்ப ஒரு மாட்டுக்கு எத்தனை காலும் கண்ணும் என்று சொல்லி பார்த்தீங்கன்னா 4 2 6. அப்ப ஒரு மாட்டுக்கு 6 இருக்குது. அப்ப 30 வந்தா எத்தனை மாட்டுக்கு வரும் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா இப்ப நீங்க 30 நீங்க 6ஆல பிரிக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னா ஒரு மாட்டுக்கு 6, இன்னொரு மாட்டுக்கு 6, அப்ப 12, இன்னொரு மாட்டுக்கு 6, அப்ப 18, இன்னொரு மாட்டுக்கு 6, அப்ப 24, இன்னொரு மாட்டுக்கு 6, அப்ப 30. அப்ப எத்தனை மாடு? 1 2 3 4 5, 5 மாடு. அடுத்த எண்கோளங்களை வினாக்குறி எடுக்கப்பட்டுள்ள இடத்துக்கு பொருத்தமான வடியை தெரிவு செய்யும். இங்க 13 சொல்லப்பட்டிருக்குது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா 13, 7 6 13. மேலேயும் பாருங்க, மேலேயும் வந்துட்டு 4 6 10 3 13. அப்ப எல்லாம் 13. இது 14ன்னு சொல்லப்படுது. அப்ப இதுவும் 9 5 14. இது இவ்வளோத்தையும் கூட்டினீங்களா 7 5 12 2 14. அப்ப எல்லா லைன்லையும் வாரதெல்லாம் ஒரே கூட்டுத்தொகையா இருக்கணும். அப்ப இங்க 15. அப்ப இங்க 15 சொன்னா இதையும் இதையும் கூட்டினா 15 வரணும். அப்ப 6ஓட எத்தனை கூட்டினா 15 வரும் சொன்னா 6 9 15. இதை கூட்டி பாருங்க 15 வரும். எப்படின்னு சொன்னா 9 6 14 1 15. ரைட். அடுத்து 19வது. 19வது பார்த்தீங்கன்னு சொன்னா இதுல 2 மடங்கு 3 2 6, 4 2 மடங்கு 8, 6 2 மடங்கு 12, 7 2 மடங்கு 14. அப்ப இங்க விடையை வச்சு போடுங்க. முதலாவது விடை 10, இதுக்கு 8 போடுவோம். 10 2 மடங்கு 20, 8 2 மடங்கு 16, 8 2 16. முதலாவது சரி. ரெண்டாவது விடையை பார்த்தீங்கன்னா இது 6 இங்க போடுங்க. சரி, இங்க 6 போட்டா இங்க 10 போட்டா 10 2 மடங்கு 16 இல்லை, 6 2 மடங்கு 16 இல்லை. அப்ப ரெண்டாவது விடை இல்லை, மூணாவது விடை வராது. அடுத்து நாங்கள் 8 2 8 2 16, இங்கே வந்து 9 2 வரும். அப்போ 9 2 18 வரும். ஆனால் அப்படி இல்லை. அதனால முதலாவது விட சரியான விடை.
தரப்பட்டுள்ள சதுர அட்டையை நான்காக மடித்து பின் அம்புக்குறி காட்டிய பகுதியில் வெட்டும் போது கிடைக்கும் தள வடிவம். அப்ப இந்த இருக்கிறத வந்துட்டு நாலா மடிக்கிறாங்க. இதை நாலா மடிச்சாங்கன்னு சொன்னா இப்ப வெட்டக்குள்ள இப்ப உதாரணத்துக்கு தந்திருக்கிறபடி பார்த்தா ஒரு சதுர அட்டை, இப்படி ஒரு சதுர அட்டை ஒன்று இருக்குது. இதை வந்து நாலா மடிக்கிறாங்க. நாலா மடிச்சாங்கன்னா இப்படி வரும், இப்படி வரும். அதாவது நாலா மடிச்சு இப்படி மடிச்சு போட்டு இதை கொண்டு வந்து இப்படி மடிச்சாங்க. இப்படி மடிச்சாங்கன்னு சொன்னா இப்படி வரும். ஃபர்ஸ்ட்டுக்கு இப்படி மடிச்சாங்க, அதுக்கு பிறகு இப்படி மடிச்சாங்க, இப்படி வந்துருக்கு. இப்ப என்ன செய்ய போறாங்கன்னு சொன்னா இதால வெட்டுறாங்களா? இதால வெட்டினா வெட்டி போட்டு விரிச்சாங்கன்னு சொன்னா எப்படி வரும் என்ன சொன்னா ஃபர்ஸ்ட் அதுக்கு கடைசி அவங்க எப்படி மடிச்ச சொன்னா இப்படி மடிச்சு. அப்ப மடிச்சதை நாங்க இப்படி விரிச்சோம்னு சொன்னா இப்படி ஒரு துண்டு வரும். அதோட இந்த இருக்கிற ஒரு சின்ன ஒரு துண்டு வெளியில வரும். ரைட். அடுத்தது இவங்க இப்படித்தான் மடிச்ச. திருப்பி இதை வந்து இப்படி இருக்கிறத, அதாவது இப்படி இருக்கிறத இப்படி விரிப்பாங்க. இந்த இருக்கிறத இப்படி விரிப்பாங்க. இப்படி விரிச்ச உடனே சரியா இது வந்து இதே துண்டு இப்படி வரும். இப்படி சொன்னா இப்படி வரும். இந்த இருக்கிறது இப்படி வரும். அதாவது இந்த மாதிரி இப்படி ஒரு துண்டு வரும். அதோட இந்த இருக்கிற தொங்கல் இப்படி வரும். இது ரெண்டு சரி, இது ரெண்டும் இப்படி வரும். இப்ப பாத்தீங்கன்னா இந்த சதுரம் எப்படி அதாவது இந்த இது எப்படி வந்திருக்குன்னு சொன்னா நடுவுக்கு இருக்கிறது ஒரு சதுரம் என்று வரும். மடிக்கக்குள்ள இந்த நடுவுக்கு ஒரு சதுரம் என்று வரும். இதெல்லாம் வெட்டுப்பட்டதுனால 4 முக்கோணி கிடைக்கும். அதோட ஒரு சதுரம் நடுவுக்குள்ளது கிடைக்கும். நீங்க வேணுமாட்டா பேப்பரை மடிச்சு போட்டு நடுவால வெட்டி போட்டு பார்க்கலாம். இந்த துண்டு இந்த துண்டு இந்த துண்டு இந்த துண்டு தனித்தனி ஒவ்வொரு ஒரு முக்கோணியா கிடைக்கும். அதோட நடுவுக்கு வாரது ஒரு சதுரம் மட்டும் கிடைக்கும். அப்ப அதுக்கு என்ன ஆன்சர் வரும்னு சொல்லி சொன்னா இதுக்கு ஒரு ரெண்டாவது ஆன்சர் சரியான ஆன்சரா கிடைக்கும். அது 21வது, ஒருவில் உள்ள சதுர கடதாசியை இருமுறை மடித்து, இது இங்கால ஒரு தரம் இப்படி மடிச்சுட்டு இதை இப்படி மடிச்சுட்ட உடனே சரி ரெண்டு முறை மடிச்சோன்னா முக்கோணின்னு கிடைக்கிறீங்க. இதுல ஒரு ரெண்டில் உள்ள முக்கோணி பெறப்பட்டு, அப்ப நாலா மடிச்சதை கூட, அதாவது ரெண்டு முறை மடிக்காங்க, மடிச்சதுக்கு பிறகு இப்படி கிடைக்கும். சரிண்ணே. இப்ப இரண்டு முறை மீண்டும் விரித்த போது, அதாவது அம்புக்குறி காட்டும் வழியாக வெட்டப்பட்டது. இந்த அம்புக்குறி காட்டிக்கிறாங்க, இதை வழியூடாக வெட்டிக்கிறாங்க. வெட்டினா என்ன உரு தோன்றும் என்று கேட்கிறாங்க. அப்ப இங்க பாத்தீங்கன்னு சொன்னா இதுல ஒரு சதுர வடிவமான கடதாசி ஒன்று இருக்குது. இந்த சதுர வடிவமான கடதாசி இப்ப என்ன செய்வாங்கன்னு சொன்னா இதை ரெண்டையும் இப்படி மடிப்பாங்க. மடிச்சாங்கன்னா இப்படி துண்டு வரும். திருப்பி இதை என்ன செய்வாங்க, அந்த இப்படி மடிப்பாங்க. இப்படி மடிச்ச உடனே எப்படி வரும்னு சொன்னா, அதாவது சின்ன ஒரு முக்கோணி துண்டு மாதிரி இப்படி வரும். சரியா? இப்படி முக்கோணி துண்டு. இப்ப என்ன செய்யறாங்கண்டா, இதால வெட்டி விடுறாங்க. இதால பிடிச்சு வெட்டி விடுறாங்க. வெட்டி விட்டா இந்த முக்கோணிய விரிக்கக்குள்ள எப்படி வரும் என்று சொல்லி சொன்னா, இதை வெட்டி இப்படித்தானே மடிச்சிருப்பாங்க. கடைசியா வைங்களேன், இப்படி மடிச்சிருப்பாங்க, அதை விரிப்பாங்க. அப்ப விரிச்சாங்கன்னு சொன்னா எப்படி வரும் இந்த முக்கோணி சொன்னா இப்படி என்று வரும். சரியா? இந்த முக்கோணி இப்படி வரும், இப்படி இருக்கும் இந்த முக்கோணியை விரிக்கக்குள்ள. திருப்பி இதை வந்து இப்படி விரிப்பாங்க. இப்படி விரிச்சாங்கன்னு சொன்னா இப்படி வரும் சதுரம். சதுரம் வரக்குள்ள இதால வெட்டினது இதால வெட்டுப்படும். இப்படி விரிக்கக்குள்ள இதால வெட்டினது இது படும். அதே போல இந்த துண்டு இப்படியே வெட்டியா விடுபடும். அப்படி என்றா நடுவுக்கு வாரது ஒரு சதுரமும் வளர்ச்சி ஒரு சதுரம். இந்த துண்டு அப்படியே வந்து வெட்டுப்படுறதுனால இந்த துண்டு வந்து வெளியாகிடும், இல்லாம ஆயிடும். அப்ப இங்க வந்து கிடைக்கிற உருவம் என்ன மாதிரி கிடைக்குமெண்டா, தரப்பட்ட உருவின்படி இந்த மூணாவது. சரி, இந்த மூணாவது விடையா கிடைக்கும். மா பலா வாழை, மா பலா வாழை என்பது முக்கணிகளாகும். அடுத்தது சூரியன், சந்திரன், அக்கினி, நெருப்பு இதெல்லாம் வந்து முச்சுடர். வாசிப்பதற்காக நூல்களை சேமித்து வைக்கின்ற இடம் நூலகம். நூலகம்தான் வாசிக்கிறதுக்காக நூல்களை சேமித்து வைக்கிறது. படங்களில் தரப்பட்ட நிகழ்ச்சியில் ஒழுங்கு முறையாக சரியாக காட்டும்படி. இப்ப என்ன விட வரும், என்ன சரியாகும்? ஃபர்ஸ்ட்டுக்கு என்ன செய்யறாங்க சொன்னா தண்ணி வைக்கிறாங்க. அடுத்து தண்ணி கொதிக்குது. அப்ப தண்ணி கொதிச்சு பிளேண்டி யூஸ் செய்யறாங்க. அந்த பிளேண்டி அவர் குடிக்கார். அப்ப கடைசியான வேலை பிளேண்டி குடிக்கிறது. அப்ப இது கடைசியா இருக்கும் வேண்டாம், ஏ தான் கடைசியா இருக்கும். ஆகவே முதலாவது தான் விடை. இந்த மூணு இதுலையும் வந்து எது கடைசி? ஏங்கிறது கடைசி. இங்க ஏ வந்துட்டு இல்லை, சி என்று தரப்பட்டி, அதாவது வைக்கிறத தரப்பட்டிருக்குது. அப்ப இது போல நீங்க வேணுமாட்டா ஆர்டர் பார்க்கலாம். முதலாவது தண்ணி வைக்கிறாங்க சி, அடுத்தது கொதிக்குது பி வந்து தண்ணி கொதிக்குது. அடுத்தது டி பிளேண்டி ரெடி பண்ணிட்டாங்க. அடுத்தது வந்து குடிக்கிறார். ஆகவே முதலாவது விடை. அடுத்தது 26. இதை பார்த்தீங்கன்னு சொன்னா இங்க வந்து பிள்ளை கடைசியா போறது ஸ்கூலுக்கு போகுது. அப்ப ஏங்கிறது கடைசியா இருக்கு, இதுவும் இருக்குது இதுவும் இருக்கு. சரி, ஏங்கிறது ஆர்டருக்கு இருக்கு. அடுத்து பாருங்க, இப்போ ஃபஸ்ட்டுக்கு நீங்கள் ஆர்டருக்கு பாருங்க. இது பிள்ளை பல்லு திட்டுது. பல்லு திட்டினோடனே முகம் கழுவுது. முகம் கழுவிட்டு சட்டை போடுது, அதாவது தலை கட்டுது. தலை கட்டினதுக்கு பிறகு ஸ்கூலுக்கு போகிறாங்க. அப்போ முதலாவது பி, பிக்கு பிறகு டி, அதுக்கு பிறகு தலை கட்டி பாடசாலை போகிறது. அப்போ சிக்கு பிறகுதான் ஏ வரும், சிக்கு பிறகுதான் ஏ வரும். அப்போ மூணாவது ஆன்சர்.
அடுத்த கேள்வியை பார்த்தீங்கன்னு சொன்னா, 200 பக்கங்களை கொண்ட புத்தகம் ஒன்றை வாசிப்பதற்கு பாத்திமாவுக்கு 2 மணித்தியாலம் எடுக்கு. 200 எடுக்கு. அதே வேளை 50 பக்கங்களை வாசிக்கிறதுக்கு சொன்னா, அப்ப 200 பக்கம் இருந்தா அதை வாசிக்கிறதுக்கு 2 மணித்தியாலம் எடுக்குது. அப்படி 100 இருக்குமான்னு சொல்லி சொன்னா, 100 இருக்குமான்னு சொன்னா ஒரு மணித்தியாலம் தானே இருக்கும். 200 பக்கத்துக்கு 2 மணித்தியாலம் எடுத்தா 100 பக்கம் இருந்தா ஒரு மணித்தியாலம் எடுக்கும். அப்படின்னா 50 பக்கம் இருந்தா என்று சொல்லி சொன்னா அரை மணித்தியாலம் எடுக்கும். ஒரு மணித்தியாலம் அரை மணித்தியாலம், அரை மணித்தியாலம் எத்தனை நிமிஷம் என்று சொன்னா 30 நிமிடங்கள். அரை மணித்தியாலம் 30 நிமிடங்கள். அடுத்தது 41 தொடக்கம் 45 வரைக்கும் உள்ள எண்ணும் எண்களை எழுதும் போது 4 இலக்கம் எழுதப்படும் தடவை. 41 தொடக்கம் என்று சொல்லப்பட்டிருக்குது. அதனால 41, 42, 43, 44, 45. இதுல 4 எழுதப்படுற தடவைகள். அப்ப 4 எத்தனை தரம் எழுதப்படுகிறது என்று சொல்லி பார்த்தீங்கன்னா 1, 2, 3, 4, இந்த 1 5, இந்த 1 6. அப்ப 6 தடவைகள். அடுத்தது 29வது வினா. ரூபாய் 245க்கு DEM, 130க்கு CLN எனவும் ஆங்கில எழுத்துக்களை பயன்படுத்தி குறிப்பிடப்பட்டுள்ளன. இதற்கேற்ப 435க்கு என்ன குறிக்கப்படும்? இப்ப ஃபர்ஸ்ட்டுக்கு நீங்க இதை பாருங்க. இதுல 4க்கு எங்க குறிச்சிருக்கு? இந்த 4 தான் வேணும். இந்த 4, இந்த 4க்கு இங்க எங்க குறிச்சிருக்குது? இந்த ரெண்டாவது எழுத்துக்கு இந்த இருக்குது. அப்ப 4க்கு வந்து இ, ரைட். 4க்கு வந்து இ, 4 இ, ரைட். அடுத்தது 3, இதுல எங்க இருக்குது? இந்த இருக்குது 3. 3 ரெண்டாவது எழுத்து எல், அப்ப எல். அடுத்தது 5, 5 வந்து இந்த இருக்குது, இது மூன்றாவது, அப்ப எம், ரைட், எம். எம். அப்ப இஎல்எம் எங்க இருக்குது? இஎல்எம் என்றா முதலாவது விடை. அம்மாவுக்கு தாய், அம்மாட ஒத்தகருத்து தாய். அண்ணனுக்கு ஒத்தகருத்து என்ன? தமையன். வெளிச்சம் நிழல், வெளிச்சம் வந்தா, வெளிச்சம் இருந்தாதான் நிழல் வரும். அப்படின்னு சொன்னா வெள்ளம் வாரண்டா என்ன இருக்கணும் என்று சொன்னா மழை இருக்கணும். இது எப்படி சாத்தியம் என்று சொல்லி சொன்னா, அதாவது சூரிய வெளிச்சம் இருந்தா தான் இப்ப சூரிய வெளிச்சம் ஒன்று இருந்தா தான் ஒரு ஆள் போறாரண்டா அவருக்கு வந்து நிழல் விழும். சூரியன் இருந்தா தான் நிழல் விழும். இருட்டுக்குள்ள நிழல் விழாது. வெளிச்சம் ஒன்று இருந்தா தான் நிழல் வரும். அப்ப அது போல மழை இருந்தா தான் வெள்ளம் வரும். மழை இல்லாட்டி வராது. மழை பெய்தாதான் வெள்ளம் வரும். ஆகவே இதுக்கு மழை என்று சொல்லி ஆன்சர் கிடைக்கும். அடுத்தது 32வதுக்கு பின்வரும் ஒருவில், இந்த இருக்கிறது மேலுள்ள ஒருவில அம்புக்குறியினால் காட்டப்படும் அட்டைக்குரிய எண்ணை காட்டும்படியினை தெரிவு செய்யும். அம்புக்குறியெல்லாம் காட்டுறது. இப்போ இதுக்கு வந்து இந்த 4க்கு இந்த இருக்குது, இந்த 5 ரெண்டாவது பெட்டி, மூணாவதுக்கு மூணாவது, நாலாவதுக்கு நாலாவது அப்படின்னு சொன்னால் இங்கே முதலாவது இதுக்கு இந்த 5க்கு ரெண்டாவது, இந்த 4க்கு தான் இங்கே அம்புக்குறி இவிடத்த வரணும். இந்த 1 வந்து இதுக்குரியது. ஆகவே இவிடத்த வாரது என்ன என்றா 4. நாங்கள் அப்புறம் ஓர்டருக்கு எழுதியும் பார்க்கலாம். எழுதி பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இங்கே வந்து 8, இங்கே 5, இது 4, இது 1. அப்போ அந்த இடத்துல வாரது 4. கீழே காணப்படும் ஒருவை அவதானித்து வினாக்களுக்கு உரிய விடையினை தெரிவு செய்க. இது தாவர உண்ணி. இந்த இருக்கிற வட்டம் என்னன்னு சொன்னால் தாவரத்தை உண்ணக்கூடியது. இந்த இருக்கிற வட்டம் என்னன்னு சொல்லி சொன்னால் மாமிசம், இறைச்சிகளை சாப்பிடக்கூடியது. காகத்தை குறிக்கும். காகம் என்ன ஒரு உண்ணி என்று சொன்னால் அனைத்தும் உண்ணி. தாவரத்தையும் சாப்பிடும், இறைச்சியையும் சாப்பிடும். அப்ப காகத்தை குறிக்கிறது ஜி. ரைட். அடுத்தது கழுகு. கழுகு வந்து தாவரத்தை தின்னாது, மாமிசம் தான் தின்னும். அதாவது ஒரு உயிரினத்தை பிடிச்சி சாப்பிடுது. அப்ப அது வந்து கழுகை குறிக்கிறது என்னன்னு சொல்லி சொன்னா கழுகுக்கு டிங்கிறது வரும். இது ஒரு மாமிச உண்ணி கழுகு. கிளி. கிளி வந்து தாவரத்தை தான் உண்ணும். ஒரு உயிரினங்களை பிடிச்சி அது சாக வச்சு உண்ணாது. அதாவது பழங்களை தான் சாப்பிட்டோம். அப்ப அப்படி வந்து தாவர உண்ணியை எம்ங்கிறது வரும் கிளிக்கு. நுண் அறிவு. நுண் அறிவுக்கு என்ன ரீனா வரும் என்று சொன்னா இந்த ரீனா ரெண்டாவது. புடவை, அதாவது நம்ம புடவை புடவைங்கிற, ஆனா உண்மையாவே புடைவை என்கிறது தான் சரியான தமிழ் வடிவம். அடுத்தது பின்வரும் கட்டத்தில் கணித செய்கைக்கு பதிலாக இடக்கூடிய கணித செய்கையை தரப்பட்டுள்ள விடைகள் வந்து பின் கட்டத்தினுள் என்று சொன்னா கட்டம் என்று சொல்லி சொன்னா இதை பெட்டியைத்தான் சொல்ற கட்டம் என்று. கட்டத்திலும் காணப்படும் கணித செய்கைக்கு பதிலாக, அப்ப இந்த பெட்டி போட்டிக்கு தானே இது, இந்த இதுக்கு பதிலா இடக்கூடிய கணித செய்கை தரப்பட்டுள்ள விடைகளிலிருந்து, அப்ப இந்த 3 விடையில என்ன விடையை போடலாம், இந்த 3 விடையில என்ன நம்பரை போடலாம் என்று கேட்காங்க. அப்ப 15ஓட இதுல 25 கூட்டினா 45 வருமா? இந்த 15ஓட நான் இந்த கட்டத்துக்கு பதிலாக 25 போடுறான்னு வைங்க. 25 கூட்டினா அப்போ 15 25 கூட்டினா 40 தான் வரணும். ஆனால் இங்கே 45 இருக்கு. அப்போ நாங்கள் 25 போடையில, அப்போ என்ன நம்பரை போடலாம் அப்படின்னு சொன்னா இந்த 30 போட்டு பாருங்க. இந்த கட்டத்துக்கு பதிலாக 30 போட்டால் 30 15 45 வரும். ஆகவே இதுக்கு என்ன விடைன்னு சொன்னால் 30ங்கிறதான் சரியான ஆன்சர். அதே போல தான் அடுத்தது 30ஓட எத்தனையை கூட்டினா 54 வரும். இந்த ரெண்டையும் கூட்டினா 54. இந்த ரெண்டுக்கும் பதிலாக 9 15, ரெண்டையும் கூட்டினா 24 வரும். அப்போ இந்த ரெண்டுக்கும் பதிலாக நாங்கள் 24 போடலாம். அடுத்தது இந்த உருவில் உள்ள முக்கோணிகளின் எண்ணிக்கை. முக்கோணி நமக்கு பார்க்க தெரியும். இந்த சின்ன உருவத்துக்கு எத்தனை முக்கோணி வரும் என்று பார்த்தோம்னு சொன்னால் இதுக்கு வந்து நாங்கள் காண்றது, இதுக்கு வந்து நாங்கள் எப்படி, இதுக்கு 1, இதுக்கு 2. அப்போ 1ஐயும் 2ஐயும் கூட்டினா இந்த சின்ன உருவத்துக்கு மாத்திரம் 3. அடுத்தது நாங்கள் பெருசு எடுப்போம். பெருசு எடுத்தோம்னு சொன்னால் இந்த பெருசில் 1, இந்த 2, இந்த 3. இப்போ இவ்வளவுத்தையும் நாங்கள் கூட்டுவோம். இவ்வளோத்தையும் கூட்டினோம்னு சொன்னால் என்ன வரும்? 1 2 3, 3 3 6. அப்போ மேலே உள்ள 3ஐயும் கீழே உள்ள 6ஐயும் கூட்டினோம்னு சொன்னால் 9 என்றது வரும். ஆன்சர் 9 இருக்கும். மருதம் 4வது வினாத்தாளுக்கான விடைகள் தற்போது விளங்கப்படுத்தி வழங்கப்படுகின்றது. எனவே கட்டாயம் வந்து மாணவர்கள் சென்றடையும் வகையில் பேரண்ட்ஸ் மாறி பெற்றோர் மாறி உதவி செய்யுமாறு தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன்.